தமிழகத்தில் கடந்த இரண்டாயிரத்தி ஆறு முதல் இரண்டாயிரத்தி பதினொன்று வரை உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்த பொன்முடி வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக தொடரப்பட்ட வழக்கில் விழுப்புரம் சிறப்பு நீதிமன்றம் பொன்முடி மற்றும் அவருடைய மனைவி விசாலாட்சியை இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு விடுதலை செய்தது. இந்த தீர்ப்பை சென்னை உயர்நீதிமன்றம் மீண்டும் விசாரணைக்கு எடுத்து விழுப்புரம் நீதிமன்ற தீர்ப்பை ரத்து செய்து உத்தரவிட்டது. பொன்முடிக்கும் அவருடைய மனைவி விசாலாட்சிக்கும் மூன்று ஆண்டு சிறை தண்டனையும் ரூபாய் ஐம்பது லட்சம் அபராதமும் விதித்தது. இந்த தீர்ப்பின் எதிரொலியாக பொன்முடி எம்எல்ஏ பதவியும் அமைச்சர் பதவியையும் பறிகொடுத்தார். அவரது திருக்கோவிலூர் தொகுதி காலியானதாக அறிவிக்கப்பட்டது. இதனிடையே உயர்நீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து பொன்முடி தரப்பில் மேல்முறையீடு செய்யப்பட்டது. மேல்முறையீட்டு திங்கட்கிழமை இடைக்கால தீர்வு வழங்கிய உச்சநீதிமன்றம் பொன்முடி குற்றவாளி என்ற தீர்ப்பை நிறுத்தி வைத்துள்ளது. இதனால் பொன்முடி மீண்டும் சட்டமன்ற உறுப்பினர் ஆகிறார். இது குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பை சட்டப்பேரவை செயலகம் வெளியிட்டுள்ளது. இதனையடுத்து பொன்முடி மீண்டும் அமைச்சராகவும் பதவியேற்க உள்ளார். பொன்முடிக்கு மீண்டும் அமைச்சராக பதவி பிரமாணம் செய்து வைக்குமாறு முதலமைச்சர் MK.STALIN ஆளுநர் ஆர் என் ரவிக்கு கடிதம் எழுதியிருக்கிறார். பொன்முடி மறுபடியும் உயர்கல்வித்துறை அமைச்சராக பதவியேற்கலாம் என்றும் கூறப்படுகிறது. ஆளுநர் மனது வைத்தால் பொன்முடியின் பதவியேற்பு நிகழ்வு இன்று இரவே கூட நடக்க வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் பதவியேற்புக்கான ஏற்பாடுகள் பொதுப்பணித்துறை செய்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது.